Hi friends, welcome back to my channel. தக்காளிக்கு மேலே தங்கத்தை வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுங்க. இது கூடவே நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய மல்லிகை சாமான் ஐட்டம் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் கொட்டிட்டு பேலன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் கூட எடுத்து வைப்பாங்க. ஒரு சிலர் சம்டைம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜிலாம் வந்து நிறைய அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் பிளேஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸில் எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வைப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்கிற சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி வந்துடுது. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரோ இல்லைனா வந்து நார்மல் என்ன ஒயிட்டான கிளாத்தோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி சுற்றி நம்ம ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் வரைக்கும் அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த பொருளுமே வீணாகாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய பத்தி. இந்த பத்தி வந்து நீண்ட நேரத்துக்கு எரியணும். அதே சமயத்தில் இந்த பத்தி நல்லா வாசனையாக இருக்கணும்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற இல்லைனா வந்து யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த பத்தி மேலே லைட்டாக அடிச்சு விட்டிங்கன்னா போதும், அந்த ஈரப்பதம் இருக்குது. அந்த ஈரப்பதம் இருக்கனால நீண்ட நேரம் இந்த பத்தி எரியும். அதே சமயத்தில் நம்ம பர்ஃப்யூம் மேலே அடிக்கிறனால இந்த பத்தியுமே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் வாங்கக்கூடிய பாகற்காய். இந்த பாகற்காய் வந்து நீண்ட நாட்களுக்கு வரணும்னா இது வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த நான் இப்போ கட் பண்ணுற பாருங்க ரெண்டு முனைப்பகுதி, இந்த ரெண்டு முனைப்பகுதிகளை கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அழுகக்கூடிய பகுதியே இதுதான். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக அழுகி இருக்குது. ஸோ அழுகிற பகுதியை வந்து இந்த இடத்துல இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் சென்டராக வந்து ரெண்டு துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸோ நம்மளுடைய பாகற்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக நீண்ட நாட்களுக்கு வரும். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் டீ எல்லாம் போட்டு டீ தூளை வந்து கீழே தூக்கி போடுறதுக்கு வச்சுருப்போம். ஒரு சிலர் வந்து செடிகளுக்கெல்லாம் போடுவோம். டீ தூள் வந்து இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக அலசிக்கோங்க அந்த ஜல்லடையிலேயே. ஸோ வடிகட்டினதுக்கப்புறம் வந்து இந்த டீ தூளை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கைகள்லாம் வந்து சம்டைம் வந்து நான்வெஜ்லாம் கழுகுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கழுகுனதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக கைகளில் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம கைகளுமே பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு அழுக்கு எந்த ஒரு கிருமியுமே நம்ம கையில் அண்டாது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி டீ தூளை இந்த மாதிரி யூஸஸ்க்கும் நீங்கள் வச்சுக்கலாம்.
Tip number five friends, நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி ஃபிஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கறிகள் ஆகட்டும், நம்ம ஃப்ரீசரில் வச்சுருவோம். சம்டைம் எடுத்து நம்ம குக் பண்ணும்போது டக்குன்னு குக் பண்ண முடியாது. ஏன்னா பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து ஐஸ் கட்டியிருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்தில் சூப்பராக வந்து அந்த ஐஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகி வந்துடும். நல்ல கனமான கவரு, அதாவது ஹோல்ஸ் இல்லாத கவராக இருந்துட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இந்த மாதிரி நான்வெஜ்லாம் போட்டு வச்சுருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கவர் இருந்தாலும் பரவாயில்ல, அது எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா லைட்டான வார்ம் வாட்டர் அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கனாவே போதும். ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. பாருங்கள், எந்த ஒரு ஐஸ் கட்டி இல்லாமல் சூப்பராக எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ அந்த ஹோல்ஸ் இல்லாமல் இருந்தால் உள்ளேயும் தண்ணி போகாது, அதே சமயம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அடுத்து பாருங்கள் friends, tips number six friends, நம்ம வீடுங்களில் யூஸ் பண்ணக்கூடிய தங்க நகை எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தங்க நகையாகட்டும், எங்கன்னா ஃபங்க்ஷன் போயிட்டு வர தங்க நகையாகட்டும், நம்ம கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த பளபளப்பே இருக்காது. ஸோ கடைகளில் வாங்கினது போல நல்ல புத்தம் புதுசாக நல்ல பளபளன்னு இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக தக்காளியோட இந்த விதை பகுதியை எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அந்த விதை பகுதியெல்லாம் வந்து அந்த நகைக்குள்ளே போய் மாட்டுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து அதை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி அந்த சதை பகுதியை என்ன பண்ணணுன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற அதாவது பளபளப்பு இல்லாமல் இருக்குது பார்த்திங்களா, அந்த நகையெல்லாம் வந்து லைட்டாக தேய்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து இந்த தக்காளிக்கு மேலே லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தங்க நகை மேலே நல்லா லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல புத்தம் புதுசாக வந்து நம்ம வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ இப்போ இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா இடுக்குகளில் ஒரு மாதிரி கரை கரையாக இருக்கும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. கம்மல் ஆகட்டும் செயின் ஆகட்டும், இங்கே பாருங்கள், இந்த கம்மலோட கீழ் பகுதியில் ஒரு மாதிரி இடுக்கில் கரை கரையாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஸோ அந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த மாதிரி லைட்டாக நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. எந்த பொருளுமே வேண்டாம், வெறும் தக்காளி உப்பு மட்டும் இருந்தால் போதும், நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வச்சுருப்போம்ல, ஸோ பளபளப்பு இல்லைன்னா இந்த மாதிரி லைட்டாக தக்காளி எடுத்து நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணால் போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே உங்கள் வீடுங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செயின்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு மாதிரி லைட்டாக கரை கரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த தக்காளியை போட்டு நல்லா எல்லா இடத்துலையுமே தேய்ச்சிடுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து விதையை நீக்கிட்டு நம்ம பண்ணணும்னு சொன்னேன். ஏன்னா வந்து அந்த விதையோடு வச்சு பண்ணோன்னா அந்த விதை எல்லாமே வந்து உள்ளே போய் நின்றுடும். அதுக்கப்புறம் அது டபுள் வேலையாயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சதை பகுதி மட்டும் எடுத்து லைட்டாக நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக நல்ல புது தங்கம் போலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்கனாவே போதும். இப்போ பாருங்கள், நான் கழுகுனதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணி இருந்தால் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டிஷ்யூவை எடுத்து லைட்டாக நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா தொடச்சிட்டிங்கன்னா போதும். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக பள பளன்னு இருக்குது.
அப்படி இல்லை இடுக்குகள்லாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தக்காளியை நல்லா அரைச்சிட்டு கூட இல்லை கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த பியூரி எடுத்து நல்லா நம்ம யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா கூட அதை எடுத்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாவே போதும். ஸோ நல்லா பளபளன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளி பொருட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் வீட்டில் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் சின்ன துண்டு அதை எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு அதில் நீங்கள் அந்த வெள்ளி செயினோ வெள்ளி கொலுசோ போட்டு நீங்கள் நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் ஃப்ரை பண்ணும்போது நம்ம அந்த மசாலாலாம் தடவி வைப்போம். தடவி வச்சு வந்து எப்படியோ கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஸோ அதை அப்படியே எடுத்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ண முடியாது. ஃப்ரை பண்ணால் என்ன பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே தெரிச்சிடும். அதே சமயத்தில் அந்த சிக்கன்லுமே பார்த்திங்கன்னா மசாலாலாம் பிடிச்சி வராது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைனர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண சிக்கன் எல்லாமே போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே ஒரு பிளேட் வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. அதில் இருக்க தண்ணி எல்லாமே இந்த மாதிரி நல்லா வடிஞ்சு வந்துடும். ஸோ வடிஞ்சு வந்தது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், மசாலாவும் பிடிச்சிருக்கும், அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.